எடப்பாடி பழனிசாமி தான் திமுக வெற்றியின் ரகசியம் என உதயநிதி உண்மையாக பேசியிருப்பதை கூறியுள்ள டிடிவி தினகரன் துரோக சிந்தனை கொண்ட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை அதிமுக தொண்டர்களுக்கு வெற்றி என்பது எட்டாக்கணியாகத்தான் தான் இருக்கும் என கடிந்துரைத்துள்ளார் துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான் பழனிசாமி அஇஅதிமுக பொதுச்செயலராக நீடிக்க வேண்டும் அவர் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சோ அவர்களுக்கு கூட்டணி பலம் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி தான் அவர்களது வெற்றியின் ரகசியம் என்பதை அவர் போட்டு உடைத்து விட்டார் அம்மாவின் தொண்டர்கள் அல்லது அண்ணா அதிமுக நினைக்கும் சொல்லி முயற்சி செய்பவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறவரை அது திமுகவுக்கு வெற்றியை தரும் என்று அவர் துணை முதலமைச்சர் சொன்னது நீங்கள் வேறுபாறையாக பார்க்கலாம் அது அவர் சொல்லி இருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சியாக பழனிசாமியை பற்றி சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான் உறுதியாக பழனிசாமி என்கிற சுழநிலை அமைக்க துரோக சிந்தனை உள்ள மனிதர் இருக்கும் வரை அதிமுகவின் பொதுச்செயலாக இருக்கும் வரை அதிமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை